அன்பிற்குரியவர்களே, அந்த மன்னனுக்கு சேவல் சண்டையின் மீது அலாதி பிரியம். அந்த நாட்டில் எங்கே சேவல் சண்டை நடந்தாலும் மன்னன் சென்று விடுவான். தனக்கு ஒரு சண்டைக்கோழி வேண்டும் என்று ஆசைப்பட்டான். சிறந்த சண்டைக்கோழி ஒன்றை விலை கொடுத்து வாங்கினான். அதை சண்டைக்கு பயிற்சிவிக்கும் பயிற்சியாளர் வசம் ஒப்புவித்தான். ஒரு மாதம் சென்றது. மன்னர் பயிற்சியாளரை பார்த்து, சேவல் சண்டைக்கு ஆயத்தமாகி விட்டதா? கோதாவில், அதாவது சண்டை செய்யும் இடத்தில் இறக்கி விடுவோமா என்று கேட்கிறார். பயிற்சியாளர் சொன்னார், இல்லை மன்னா, நம்ம கோழி எங்கே சேவல் கூவினாலும் இது உடனே செட்டைகளை அடித்துக் கொள்கிறது, தன்னுடைய முடிகளை சிலிர்த்து கொள்கிறது, நகங்களை கொண்டு தரையை கீறிக்கொள்கிறது. தன்னுடைய சக்தியை வீணாக விரயமாக்கி கொள்ளும் இந்த சேவல் இன்னும் சண்டைக்கு தயாராகவில்லை என்றான். இரண்டு மாதம் சென்றது. மன்னர் பயிற்சியாளரிடம், சேவல் சண்டைக்கு ஆயத்தமாகி விட்டதா என்று கேட்டார். பயிற்சியாளர் சொன்னார், இல்லை மன்னா, சப்தத்தை கேட்டவுடன் படபட என்று நின்ற சேவல் இப்பொழுது தன்னை கொஞ்சம் அடக்க பழகியிருக்கிறது. ஆனால் ஏதாவது சேவலை நேரில் பார்த்தால் போதும், உடனே கொக்கரிக்க ஆரம்பிக்கிறது, சட்டைகளை வேகமாக அடிக்க ஆரம்பிக்கிறது, தன் பலனை விரயமாக்கிக் கொள்கிறது. இது இன்னமும் சண்டைக்கு ஆயத்தமாகவில்லை என்கிறார். மூன்றாம் மாதம் முடிந்தது. பயிற்சியாளரிடம் வழக்கம் போல் மன்னர், சேவல் ஆயத்தமாகிவிட்டதா என கேட்டார். பயிற்சியாளர் சொன்னார், இப்பொழுது நமது சேவல் ஆயத்தமாகிவிட்டது. இது எந்த சேவலின் சத்தத்தையும் பொருட்படுத்துவது கிடையாது. எந்த கோழியை பார்த்தாலும் வீணாக சட்டையில் அடிப்பது கிடையாது. ஆனால் தன்னை தாக்க வருவது யாராக இருந்தாலும் கூர்ந்து கவனிக்க பழகி கொண்டது. எதிரியின் கால்கள் நிலத்தில் இருப்பதை உறுதி செய்ய பழகி கொண்டது. இப்போது இதை நாம் சண்டைக்கு விடலாம் என்றான். அதுபோல ஒரு கோழி சண்டைக்கு மன்னன் தன் சேவலை இறக்கினான். சண்டை ஆரம்பமானது. எதிரே நின்ற சேவலின் கால்களை பார்த்து கொண்டே இருந்தது மன்னனின் சேவல். எதிரி சேவல் தன்னை தாக்க வரும்போது சற்று ஒதுங்கி நின்றது. முழு பலத்தோடு பறந்து வந்த சேவல் தன் விரல் முள் தன்னையே குத்த தரையில் விழுந்து கிடந்தது. மன்னனின் சேவல் தலையை குனிந்து எதிரியின் கால்களை மீண்டும் பார்த்தது. கீழே விழுந்து கிடந்த சேவல் எழுந்து ஓடி மறைந்தது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாயிருக்கும்படி தேவனுடைய சர்வாய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள் என்பதாக. சிங்கத்தைப் போல கர்ச்சிக்கிற எதிராளியான பிசாசோடு போராட வேண்டிய விசுவாச கூட்டம் நாம்.
ஏனோ சிட்டுக்குருவிகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். இதுவும் பிசாசு சபைக்கு விரித்த மாய வலைகளில் ஒன்றோ? எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்பதாக. நம்முடைய போராட்டம் எது என்றும் நம்முடைய எதிரி யாரென்றும் தெரியாமல் போராடுவது அனுபவ குறைவை காட்டுகிறது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.